Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு ஸ்தோத்திரங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே விசுவாசம், நம்பிக்கை என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சில வேளைகளில் உபவாசித்து ஜெபிக்கிறோம். அநேக நம்பிக்கையோடு போய் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து நான் இந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறேன், கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தில் நன்மைகள் செய்ய வேண்டும் என்று விசுவாசத்தோடு போய் உட்கார்ந்து ஜெபித்தது உண்டு. ஜெபித்து விட்டு நம்ம நினைக்கிற காரியங்கள் என்ன தெரியுமா? நான் ஜெபித்திருக்கிறேன், இது கண்டிப்பாகவே நடக்குமா? நடந்து விட்டால் எவ்வளவு நல்லதாக இருக்கும். சிலர் ஜெபத்திலே சொல்லுவதுண்டு, இது மட்டும் நடந்துட்டா நான் சாட்சி சொல்றேன், இது மட்டும் நடந்துட்டா நான் காணிக்கை செலுத்துறேன், இது மட்டும் நடந்துட்டா நான் பொருத்தனை செலுத்துறேன்னு சொல்லி ஜெபிப்பாங்க. உறுதியா ஜெபிக்கணும் இல்லையா? நம்ம போய் தேவ சமூகத்துல உட்காரும் பொழுதே உறுதியா ஜெபிக்க வேண்டும். நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் இதை கட்டாயமாய் தருவார். இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னார்? என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்பது அவருடைய வாக்குத்தத்தமா இருக்கிறது. அப்போ நம்ம ஜெபத்திலேயே ஒரு சந்தேகத்தை வைத்து விட்டு இதை செய்தால் இதை செய்தால் என்று நம்ம கேட்கக்கூடாது. கர்த்தாவே, நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நிச்சயமாய் செய்யுங்க. சரி, இந்த விசுவாசத்தை பற்றி பேசினாலே முதலில் வருகிறவன் ஆபிரகாம் தான், சரியா? இந்த ஆபிரகாம் எப்படிப்பட்டவன்? விசுவாசிகளின் தகப்பன். அவன் தான் முதல் முதல்ல தேவனிடத்துல போய் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறான். தூதனா, கர்த்தருடைய தூதனானவர் அவர் இடத்துல வந்து ஆஹ் குறித்த காலத்துல உங்களுக்கு ஒரு குமாரன் பிறப்பான் என்று சொல்லும் பொழுது சாராள் எள்ளி நகைக்கிறாள். அப்போ சொல்றாங்க அவங்க நகைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இல்லை. கர்ப்பம் செத்து விட்டது, வயது முற்றி விட்டது, எல்லாமே போய்விட்டது, இனிமேல் எங்களுக்கு எங்கிருந்து சுகம் உண்டாக கூடும், இனிமே எங்கிருந்து எங்களுக்கு பிள்ளை பிறக்க கூடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். பிற்காலத்திலே கூட இந்த நம்பிக்கை இல்லாததினால்தான் ஆஹ் ஆகார் என்று அடிமை பெண்ணை கொடுத்து ஒரு எப்படி சொல்றது இஸ்மவேலை பெற்று எடுக்கிறார்கள். மறுபடியும் கர்த்தர் வந்து பேசும்போது கூட இஸ்ரே இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று சொல்லும்போது, இல்ல, கண்டிப்பாகவே உங்களுக்காக ஒரு குமாரன் பிறப்பான் என்று சொல்லுகிறார்கள். அங்கேயும் இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறோம். ஆனால் அவங்க அவங்க விசுவாசித்தாங்க. ஆனா அது கொஞ்சம் லேட் ஆச்சு. லேட் ஆகிறதுனால ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நான் செபித்தேன், இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது, கர்த்தர் சொன்னார் செய்வேன் என்று சொன்னார், ஆனா இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது, அப்பவே நினைச்சா அவர் செய்ய மாட்டாருன்னு சொல்லி அது போலதான் நடக்கிறது என்று நம்ம அநேக வேளைகளில் பேசுவது உண்டு. அது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டுல நீங்க பார்க்கும் பொழுது சகரியா எலிசபெத் தம்பதி உங்களுக்கு தெரியும். அவர்களிடத்திலும் ஆசாரிய முறைப்படி சீட்டு பெற்று ஆசாரிய ஊழியம் செய்து வருகிற சகரியாவின் இடத்திலே காபிரியேல் என்னும் தூதன் வந்து இறங்குகிறான். அவன் வந்து சொல்லுகிறான், உங்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க, ஒரு குமாரனை உங்களுக்கு பிறக்க போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சகரியா வந்து ஆச்சரியப்பட்டு நம்பவே மாட்டேன்றான். அங்க வயது சென்றவர்களா இருக்கிறோன்னு. ஆனாலும் அந்த தூதன் சொல்றான், உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டுச்சு, உங்களுக்கு நிச்சயமாகவே பிள்ளை பிறக்கும் என்று சொல்றான். அது மாத்திரமல்ல, மறுபடியும் ஆஹ் சொல்றான், அந்த தூ கேப்ரியேல் என்னும் தூதனானவன் நான் பரலோகத்திலேருந்து அனுப்பப்பட்டு வந்திருக்கேன், நீ விசுவாசியாததுனால நீ கொஞ்ச நாளைக்கு பேசாம ஊமையா இருப்பேன்னு சொல்றான். அது போலதான் நடக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு அவங்க சொன்ன மாதிரியே முதல்ல மரியாள் இடத்துல போய் ஆஹ் தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறது, அவள் மூலமா எலிசபெத் கர்ப்பமா இருக்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் நடந்து முடிகிற போது அவனுக்கு எப்பொழுது பிள்ளை எலிசபெத்து பெற்று எடுத்து அதுக்கு என்ன முறைப்படி வைக்க போகிறீர்களா என்று எல்லாரும் வந்து கேட்கும் பொழுதுதான் அவனுடைய நாவின் கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்டு, இல்லை அவனுக்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்று அந்த சகரியா சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். விசுவாசம் என்பது என்ன? ஆஹ் நம்ம அதுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமா இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்கும்போது நமக்கு கஷ்டமா இருக்குல்ல. ஆனா இன்னொரு வசனம் சொல்லுகிறது, கண்டு விசுவாசிப்பதிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். ஒரு காரியத்தை பார்ப்பதனால தான் நான் நம்புவேன், அதுக்கு ஒரு ஏது உண்டாகிறது என்பதனால தான் நான் நம்புவேன் என்றால், அப்ப தேவன் எங்கே? அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பெயர் சொல்லி அழைக்கிற தேவன். அவர் சொன்னா சொன்னதுதான். வேத வசனம் சொல்லுகிறது இல்லையா, அவர் பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றா இருப்பே இருப்பாரோ. அவர் தானே சொல்லுகிறாரு, நீங்க ஒரு தூதனை அனுப்பி நீங்க பிள்ளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுவதே அவர் தானே. அப்படி இருக்கும்பொழுது நமக்குள்ள சந்தேகம் எப்படி வரும்? எனக்கு ஒரு சின்ன கதை இந்த நினைவுக்கு வந்தது. ஒரு பாட்டி இருந்தார்களாம். அந்த இது வந்து ஒரு உண்மையான சம்பவம். அந்த பாட்டி சபைக்கு போயிருக்கும் பொழுது அந்த இடத்துல விசுவாசத்தை குறித்து பிரசங்கம் செய்யப்பட்டதாம். அந்த சபையில அந்த பாஸ்டர் சொன்னாங்களாம், கடுகு விதையில அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தாலும் அந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா அது நிச்சயமாகவே நடக்கும். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு அவ்வளோ பவர், அவ்வளோ வல்லமை. ஆனா நீங்க வந்து அதை உறுதியா சொல்லணும், விசுவாசத்தோடு சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது, ஆஹ் சரி கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டு அவங்க நினைச்சாங்களாம். அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு இந்த வாசப்படி தள்ளி ஒரு கொஞ்சம் தூரத்துல ஒரு சின்ன குன்று போல ஒரு ஒன்று இருந்ததாம், கல் போல ஒரு பெருசா. அது வந்து எதிரில் யார் வந்தாலும் இவங்க இன்னார் வருகிறார் என்று தெரியவே தெரியாதாம். ஒன்று இவர்கள் போய் பார்க்க வேண்டும், இல்லை என்றால் அந்த கல்லை தாண்டி இப்படி வரும் பொழுதுதான் யாரோ வருகிறார் என்று நம்ம பார்க்க முடியுமா. அவங்க நினைச்சாங்கன்னா, எனக்கு ரொம்ப யாராவது வராங்களான்னு தூரத்துல இருந்து என்னால பார்க்க முடியல, கிட்ட வந்தாதான் தெரியுது, நானும் வயசானவளா இருக்கிறேன், நம்ம சபையில இப்படி சொன்னாங்களே, ஒருவேளை விசுவாசம் இருந்தா இது போகும்னு சொன்னா, இந்த கல் நம்ம க வீட்டுக்கு முன்னாடி இருக்கு, நம்ம சொல்லி பார்க்கலாமா? சொல்லும்போது நிச்சயமா நடக்கும்னு சொன்னாங்களா. நான் சொல்றேன் இயேசு நாமத்தை, நான் கல்லை என்னை தூரப்போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை பார்த்து சொன்னாங்களாம். ஒரு ரெண்டு நாள் ஜெபித்து பார்த்தாங்களாம்.
ஜெபம் பண்ணிட்டு வெளியே வந்து பார்ப்பாங்களா, அந்த கல் அப்படியே தான் இருக்குமா. அடுத்த நாள் திரும்ப ஜெபம் பண்ணிட்டு வெளியே வந்து பார்ப்பாங்களா, அந்த கல் அங்கேயே தான் இருக்குமா. மூணாவது நாள், ஆண்டவரே நான் இன்னைக்கு மூணாவது நாள் கடைசி சான்ஸு, நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், இன்னைக்காவது அந்த கல் தூரம் போயிருக்கணும், உங்க நாமத்தினால அந்த கல் தூரம் போயிருக்கணும், நான் இப்போ போய் சொல்லுவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கல் என்னை தூரம் போன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நின்னாங்களாம். ஜெபம் பண்ணிட்டு கதவு திறந்து வெளியே வந்து நிற்கும் போது அப்பவும் அந்த கல் அங்கே தான் இருந்துச்சாம். அப்போ அந்த பாட்டி சொன்னாங்களாம், நான் அப்பவே நினைச்சேன், நான் ஜெபம் பண்ணா இந்த கல் எங்கேயாவது போகுமா, நான் அப்பவே நினைச்சேன் ஆண்டவரே நான் சொல்லலை, நான்லாம் ஜெபம் பண்ணா அந்த கல் போகுமான்னு சொல்லிட்டு. இதுல என்ன உங்களுக்கு தெரியுதுன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, சந்தேகத்தோடு ஜெபம் பண்ணாங்க. மனசுல நம்மளா ஜெபம் பண்ணா இது போகுமா, நம்ம ஜெபம்லாம் கேட்கப்படுமா, நம்ம வார்த்தைக்கு வல்லமை உண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சந்தேகத்தோடவே கேள்விக்குறியோடவே தான் கல்ல தூரப்போன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையாகவே கர்த்தருடைய வார்த்தைக்கு உயிர் உண்டு, வல்லமை உண்டு என்று நினைத்து அவங்க போய் அந்த இடத்துல சொல்லும் பொழுது நிச்சயமா அந்த கல் பெயர்ந்து போயிருக்கும். ஆனா அவங்க சொன்ன வார்த்தை கவனிச்சிங்களா? ஆனா அப்பவே நினைச்சேன், இந்த வார்த்தை எவ்வளவு ஒரு ஒரு சிரிப்புக்கு எதுவா இருக்கிறது இல்லையா? இந்த சந்தேகத்தோடு நம்ம போய் செபிக்கும் பொழுது அந்த செபம் எப்படி கேட்கப்படும்? இது இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? எபிரேயர் பதினொன்று ஒன்று என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்பப்படுகிறவைகளின் உறுதி நிச்சயம் நிச்சயமாகவே என்று சொல்லும் பொழுது அந்த வார்த்தை அவ்வளவுதான், அதுக்கு மேல வேற எதுவும் கிடையாது என்பதுதான் அர்த்தம். சகரியாவுக்கு சொல்லப்படும் போது அவன் நம்பவில்லை, அதனாலதான் அவனுடைய வாய் கட்டப்பட்டது. அவன் ஒரு வருடம் காலம் வரைக்கும் ஊமையாயிருந்தான். இதே விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லா விதமான அற்புதங்களும் நடக்கும். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். அப்பொழுது நம்ம விசுவாசித்தாலதான் அந்த விசுவாசத்துக்கு கிரியைகள் இருந்தாதான் அதுக்கு ஜீவன் இருக்கும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கும் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். விசுவாசமும் இருக்கணும், அந்த விசுவாசத்துக்கு ஏற்ற கிரியையும் இருக்கணும். அப்பதான் அந்த விசுவாசத்துக்கு ஒரு ஜீவன் இருக்கிறது இல்லையா? எனவே தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அநேக காரியங்கள் இருக்கலாம். நீங்க தேவ சமூகத்துல போய் அந்த பாட்டி மாதிரி நான் அப்பவே நினைச்சேன் என்று ஜெபிக்காமல், ஆண்டவரே உங் உங்க வார்த்தையில வல்லமை உண்டு, பலத்திலானும் அல்ல பராக்கிரமத்தினாலும் உம்முடைய ஆவியினால ஆகும். நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால எனக்கு இந்த காரியம் நடக்கணும், நான் உங்களை நம்புறேன், நீங்க ஜீவனுள்ள தேவன் என்று விசுவாசத்தோடு அதை பார்த்து நீங்க கட்டளை இடுங்கள், அது நிச்சயம் நடக்கும். ஒரு சந்தேகத்தோடவோ டெஸ்ட் பண்ற மாதிரியோ, ஒரு இது எக்ஸாம் அல்ல, டெஸ்ட் பண்ற மாதிரியோ போய் நம்ம பண்ணக்கூடாது. நிச்சயத்தோடு உறுதியோடு நீங்க போய் அங்க அந்த இடத்துல தேவ சமூகத்துல உட்கார்ந்து தேவனை பார்த்து, ஆண்டவரே நான் நம்புகிறேன், எனக்கு இந்த காரியம் வாய்க்கும், நிச்சயமாக வாய்க்கும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்து பாருங்கள். வெற்றி நிச்சயம். அந்த விசுவாசத்துக்கு நிச்சயமான ஒரு பதில் கிடைக்கும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. அநேகருடைய அப்பா கேள்வி, நான் ஜெபிக்கிறேன், என் ஜெபமெல்லாம் கேட்கப்படுமா? நான் பாவி, அவர்கள் அவர்கள் பரிசுத்தவான்கள், அவர்கள் ஊழியம் செய்கிறவர்கள், என் ஜெபம் எப்படியெல்லாம் கேட்கப்படுமா என்று அநேகர் கேள்விகளோடு குழப்பங்களோடு தான் ஜெபிப்பார்கள். எல்லாருடைய ஜெபத்துக்கும் பதில் தருகிறவர் நீர் ஒருவர் தான் ஏசப்பா. அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்பதை அவர்களுக்கு விளங்க பண்ணும். அவங்களுடைய காரியங்கள் ஜெயமா முடிய உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.